Welcome to iyarkaiyai rasippavan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அண்ணன் வீட்டில் திருவிடை கோழி ஒரு 14 முட்டை அடை வச்சாங்க. அந்த 14 முட்டையும் பொரிச்சிருச்சு. இந்த சிறுவிடையோட கோழியோட சிறப்பம்சமே அது வந்து அடகாக்கிற தன்மையும் அதோட குஞ்சுகளை பாதுகாக்கிற தன்மையும் இதுக்கு அதிகம். அதனால தான் இதுக்கு அதிகப்படியான முட்டைகள் வச்சுருக்காங்க. மார்ச் 14ஆம் தேதி இந்த கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த கோழி குஞ்சுகளோட வளர்ச்சி நல்லா சிறப்பான முறையில் இருக்குது. நம்ம ஏற அந்தளவுக்கு வைக்கிறோம். இவங்களிடம் கேட்டோம், என்ன ஃபீட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதோட அவங்க வந்து கோழி தீவனமும் தண்ணி அரிசி எல்லாம் வைக்கிறாங்க, அதனால தான் இப்படி வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கூட்டில் தான் அந்த கோழிகள் அடையுது. நல்லா பராமரிப்பாக பார்த்துக்கிறாங்க வீட்டில். இது போல் நீங்கள் அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இயற்கையை ரசிப்போனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகப்படியான லைக் பண்ணுங்கள். இந்த கோழி குஞ்சு தான் முதல் நாள் அன்னைக்கு பொரித்த இது சைஸ்.